இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரான்ச் கோட். நீங்கள் வந்து ஒரு கோர்ஸ் எடுக்கிறீங்க, இன்ஜினியரிங்கில் லேட்டரல் என்ட்ரியாக ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த கோர்ஸுக்கான பிரான்ச் கோட் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரான்ச் கோடை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணி இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது இங்கே உங்களுக்கு சைடில் நான் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள், list of course code and its branches. So first வந்து ஏடி. ஏடினா artificial intelligence and data science. A E அப்படின்னா ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங். ஏஜி அப்படின்னா அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங். ஏஐனா arc agricultural and irrigation engineering. இதில் பக்கத்தில் எஸ்எஸ் அப்படின்னு போட்டிருக்காங்களா, அந்த எஸ்எஸ்க்கு என்ன மீனிங்னா இது வந்து அட்வான்ஸ்டு கோர்ஸ். ஆல்ரெடி இந்த கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் இதுலேயே வந்து ஒரு அட்வான்ஸ்டு கோர்ஸாக நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ராக்கெட்டில் எஸ்எஸ் போட்டிருக்கும். ஸோ நீங்கள் அந்த கோர்ஸை வந்து போர்ட்டலில் போய் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களால் வந்து அட்வான்ஸ்டு கோர்ஸாக அந்த அந்த ஒரு கோர்ஸை வந்து படிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் ஏஎல் அப்படின்னா artificial intelligence and machine learning. ஏஎம்னா வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங். அதுலேயே பாருங்கள் A I A I and machine learning அது எல்லாமே அதில் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏஓ அப்படின்னா ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங். ஏபி அப்படின்னா அப்பியரல் டெக்னாலஜி. ஏஆர் அப்படின்னா ஆர்கிடெக்சர். ஏஎஸ் அப்படின்னா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லி மொத்தமாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸ்எஸ், அதாவது எக்ஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் இந்த மாதிரி வந்து நிறைய கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து இப்போ டிப்ளமோவில் வந்து நான் எலக்ட்ரானிக்ஸ் எடுத்திருக்கேன், இப்போ நான் போய் மெக்கானிக்கல் எடுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எடுக்கலாம். ஏஐசிடி வந்து அதுக்கு எல்லா விதமான அப்ரூவல்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் உங்களுக்கு என்ன கோர்ஸ் கிடைக்குதோ அதை எடுத்து படிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் இந்த பிரான்ச் கோட் லிஸ்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து உங்கள் பிரான்ச் கோட் என்ன அப்படிங்கிறத இப்போவே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் என்ன கோர்ஸ் கோர்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல மறக்காமல் சொல்லிட்டு போங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.